வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவிலே சரம் சம்சரம். குன்றக்குடி சண்முகநாத பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாயமுதல் திருப்புன்ற மகாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடலன் 624 ககுப நிலை குலைய என துவங்கும் குன்றக்குடி தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டம் திருவிலும் குன்றக்குடி சண்முகநாத பெருமான் திருவிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா உனது திருவடியை தந்தருள்வாய் என்றும் பிறப்பற அருள்வாய் என்றும் வேண்டிக் கொள்கிற பாடல். மிகப்பெரிய திருப்புகழ் பாடல்கள் ஒன்று இந்த பாடல். இந்த பாடலோட சந்த குறிப்பு தனதனன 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 தந்தத்த தத்ததன தந்தத்த தத்ததன தனதனன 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 தந்தத்த தத்ததன தந்தத்த தத்ததன தனதனன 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 தந்தத்த தத்ததன தந்தத்த தத்ததன தனதானா என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். ககுமநிலை குலை இகழ்மிகு பகடின் வலி உடைய தந்தத்தினை தடிவ தொந்த திறத்தை உள்ள அகில மறை புகழ் பரமர் நெகிழி நெகிழி கலகலகல எனும் அம்பொன் பதத்தர் தனு அம்பொன் பொறுப்படர்வ களப பரிமள மெழுகும் எழில் முழுகுவ முளரி அஞ்ச புடைத்து எழுவ வஞ்ச கருத்து மதன் அபிஷேகம் கடிவ படு கொலையிடுவ கொடிய முகபடம் அணிவ இன்பச் சுடர் கனக கும்பத் தரச் செருவ பிருதில் புலகித சுகமும் மிருதுளமும் வளர் இளைஞர் புந்திக்கு இடர் தருவ பந்தித்த கச்சடர்வ கயல் மகரம் நிகர மிக வியன் மருவு நதியில் முதிர் சங்கு இப்பி முத்தணிவ பொங்கி கணத்தொளிர்வ முலைமாதர் மகுளமலர் குவளை இதழ் தரு மணமும் மிருகமதம் ஒன்று கருத்து முகில் வென்றிட்டு நெய்த்த குழல் அசைய ருசி அமிர்த கிருத வசியமொழி மயில் குயில் எனும் புட்குரல் பகர வம்புற்ற மல்புரிய வருமரளி அரணமுடு முடுகு சமர் விழி இணைகள் கன்றிச் சிவக்க மகிழ் நன்றி சமத்து நக நுதிரேகை வகை வகை மெய்யுற வளைகள் கழல இடைத்துவள இதழ் உண்டு உள் பிரமிக்க நசைகொண்டு உற்று அணைத்து அவதி செறிகலவி வலையில் எனதறிவு உடைய கலைபடுதல் உந்தி பிறப்பற நினைந்து இட்டமுற்று உண்க உன் அடி வயல்நகர் முருக செயல் செரு முயல் பன்னிருகர குமர துன்றட்ட சிட்டகுண குன்றக்குடி கதிப அருளாதோ. தகுகு தகு தகுதகு திகுகு திகு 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 தங்குத்த குத்த ககு திங்குத்தி குத்திகிகு சகன ஜக சகசகன செகன ஜெக ஜெக ஜெகன சங்கச்ச கச்சகன செங்கச்ச கச்சகன தனனதன தனதனன தெனன தென தெனதெனன தந்தத்த நத்தனன தெந்தத்தென தெனன தனநானா தகுத தகு தகுதகுதி திகுதி திகு திகு திகுதி தங்குத்த குத்தகு திங்குத்தி குத்திகு டனன டன டன டனன டினி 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 டண்டட்ட டட்ட டன டிண்டிட்டி டிட்டி டினி தரதர தரதர திரிரி திரி திரி திரிரி தன்றத்தரத்தர தின்றி திரி திரிரி என தாளம் தொகுதி வெகு முரசு கரடிகை தமறு முழவு தவில் தம்பட்ட மத்தளம் இனம் பட்டடக்கை பறை பதலை பல திமிலை முதல் அதிர உதிர் பெரிய தலை மண்டை திரள் பருகு சண்டை திரள் கடுகு துடர் நிபிட கருடன் அடர்தர கரடம் கரடம் முகுமுகென வந்து உற்றிட குடர் நினம் துற்று அசை இசைத்து அதிர முதுபேய்கள் சுனகன் நரி நெருநெரென இனிது இனிது தின வினைசை வெம் குக்குடத்த கொடி துங்குக்கு குக்கென அடனமிடு இடை திசை பரவி நடனமிட அடல் இரவி திங்கள் பிரபை கதிர்கள் மங்க பிரசித்த குல துரக கஜரத கடகம் முரண் அரண நிருதர் விரல் மிண்டை குலைத்து அமர் செய்து அண்டர்க்கு உரத்தி அருள் பெருமாளே. மிக நீண்ட பாடல், மிக கடினமான சந்தத்தை வைத்து கடினமான வார்த்தைகளால் புனையப்பட்ட பாடல். முதல் அடியில் என்ன சொல்றாருன்னா, ககுப நிலை குலைய இகல் மிகு பகடின் வலி உடைய தந்தத்தினை தடிவ தொந்த திறத்தை உள்ள அகில மறை புகழ் பரம நெகிழி கலகலயனும் அம்பொன் பதத்தர் தனு அம்பொன் பொறுப்படர்வ களப பரிமளம் மெழுகும் எழிலில் முழுகுவ முளரி அஞ்ச புடைத்தெழுவ வஞ்ச கருத்து மதன் அபிஷேகம். இப்ப ககுபம்னா திசை, ககுபமே என் களிருங்கிறார் மாயூர புராணத்துல. முதலடிக்கு திசைகளின் நிலையை குலைக்க வல்ல வலிமை மிகுந்த யானையின் பலத்த தந்தங்களை தடிய அழிக்க வல்லனவும் புணர்ச்சிக்குரிய வலிமை கொண்டனவும் சகல வேதங்களும் புகழ்கின்ற பரமர் நெகிழி அப்படின்னா சிலம்பு கலகலவென்று ஒழிக்கும் அழகிய பொலிவுள்ள திருப்பாதங்களை உடையவராகிய சிவபெருமான் ஏந்திய வில்லாகிய அழகிய சிறந்த மலையாகிய மேருவை தாக்க வல்லனவும் களப பரிமள மெழுகும் பரிமள களபம் மெழுகும் நறுமணமுள்ள களபச்சாந்து பூசப்பட்ட எழிலில் அழகில் முழுகுவனவும் தாமரை அதாவது மொட்டு பயப்படும்படி பெருத்து எழுவனவும் வஞ்சனை உள்ள கருத்தை உடைய மன்மதனுடைய கிரீடத்தை கடிவபடு கொலையிடுவ கொடிய முகபடம் அணிவ இன்பச் சுடர் கனக கும்பத்தரச் செருவ பிருதில் புழகித சுகமும் மிருதுளமும் வளர் இளைஞர் புந்திக்கு இடர்த்தருவ பந்தித்த கச்சடர்வ கயல் மகரம் நிகர மிக வியன் மருவு நதியில் முதிர் சங்கு இப்பி முத்தணிவ பொங்கி கணத்தொழிர்வ முளைமாதர் அடக்க வல்லன பொல்லாத கொலைத்தொழிலுக்கு இடம் கொடுப்பன கொடிதான முகபடாம் அதாவது மேலாடை அணிவன இன்பம் தரும் ஒளி பொருந்திய தங்க குடத்துடன் தக்க முறையில் நன்றாக போர் புரிய வல்லன விருதில் அதாவது வெற்றி சின்னமாக புலகாங்கித சுகத்தாலும் மென்மையாலும் வளர்கின்ற இளைஞர்களின் புத்திக்கு இடர் அதாவது வருத்தத்தை தருவ விளைவிப்பன கட்டப்பட்ட ரவிக்கையால் நெருக்கு உண்மன கயல்மீன் மகரமீன் இவைகளின் நிகரம் கூட்டமிக்கு வியன் சிறப்பு பொருந்திய நதியில் முதிர் நிறைந்த சங்கு இப்பி அதாவது சிப்பி முத்து இவைகளை அணிவன மேலெழுந்து பாரம் கொண்டு விளங்குவன ஆகிய கொங்கைகளுடைய மாதர்கள் பகுள மலர் குவளை இதழ் தரு மணமும் மிருகமதம் ஒன்றி கருத்து முகில் வென்றிட்டு நெய்த்த குழல் அசைய ருசி அமிர்த கிருத வசிய மொழி மயில் குயில் எனும் புட்குரல் பகர வம்புற்ற மல்புரிய வருமரளி அரணமுடு முடுகு சமர் விழியினைகள் கன்றி சிவக்க மகிழ் நன்றி சமத்து நகனுதிரேகை வகை வகை மெய்யற வளைகள் சுழல வளைகள் கடல இடைதுவள இதழ் உண்டு உள் பிரமிக்க நசைகுண்டு உற்றணைத்து அவதி செறி கலவி வலையில் எனது அறிவுடைய கலைபடுதல் உந்தி பிறப்பரன் நினைந்து இட்டமுற்று உன் அடி வயலிநகர் முருக செருமுயல் பன்னிருகர குமர துன்றட்ட சிட்டகுண குன்றக்குடி கதிப அருளாதோ. மாதர்கள் மகிழம்பு குவளை மலரின் இதழ் இவை தரும் மணமும் கஸ்தூரியும் கலந்து கருநிறத்தால் மேகத்தையும் வென்று வாசனை எண்ணெய் பூசப்பட்ட கூந்தல் அசைய ருசிக்கின்ற இனிப்புள்ள அமுதத்தால் ஆகியதும் தன்வசப்படுத்தக்கூடிய கூடியதுமான மொழியானது மயில் குயில் என்கின்ற புட்குரலை காட்ட வம்பு தருகின்ற மல்யுத்தம் கலவிப்போர் செய்ய வருகின்ற எமனுடைய அரணமோடு வேலுடன் ஒத்து முடுகி போர் புரியும் கண்கள் இரண்டும் மிகவும் சிவக்க மகிழ்ந்து கொடுத்த பொருளுக்கு நன்றி பாராட்டுவதான கலவிப்போரில் நகத்தின் நுனிரேகைகள் அதாவது குறிகள் வகை வகையாக உடலில் பொருந்த வளைகள் கழன்று விழ இடை நிகழ்ச்சி உற வாயுதழ் ஊரலை உண்டு உள்ளம் பிரமிக்க ஆசை பூண்டு பொருந்தி அணைக்கும் அதாவது அவதி துன்பம் நிறைந்த புணர்ச்சி வலையில் என்னுடைய அறிவு கொண்டுள்ள கலை அதாவது நூலறிவு அழிவுபடுதல் நீங்குதலாகி நீங்கி என் பிறப்பு அரும்படியான வழியை நீ நினைத்து இட்டமுற்று என்மேல் அன்பு வைத்து உன் அடி உன் திருவடியை வயலினர் முருகனே போருக்குற்ற பன்னிரு கரத்தனை குமரனே பொருந்திய அட்ட சிட்டகுண சிட்ட அட்டகுண சிரேஷ்டமான என் குணத்தனை குன்றக்குடிக்கு தலைவனே உன்னுடைய திருவருள் தந்து அருளாயோ தந்தருளாதோ உன் திருவருள் உனது திருவருள் தந்து அருளாதோ அப்படின்னு மிக இணக்கமா உருக்கமா இந்த பாட்டுல முதல் பகுதியில எம்பெருமான்ட்ட சமர்ப்பிக்கிறார். நக நுதிரேங்கிறார் மூன்றாவது அடியில. நகைக்குறி வகையில் ஏற்கனவே படிச்சிருக்கோம். உந்தி பிறப்பறங்கிறார். உந்துதல்னா நீந்துதல், நீங்குதல், அதாவது மனிதன் நீங்குதல். உந்தாத அன்போடு உருத்திரம் சொல்லிம்பார் திருத்தொண்டர் திருவந்தாதியில 19வது பாட்டு. அடுத்தது அட்ட சிட்ட குணங்கிறார். அட்ட குணங்கள்னா என்ன? முன்னாடியே படிச்சிருக்கோம். தன் வயத்தனாதல், தூய உடம்பின் ஆதல், இயற்கை உணவின் ஆதல், இயற்கை உணர்வினன் ஆதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குதல், பேர் அருள் உடைமை, முடிவில்லா ஆற்றலுடைமை, வரம்பில்லா இன்பமுடைமை, அல்லது பவமின்மை, இரவின்மை, பற்றின்மை, பெயரின்மை, ஓமையின்மை, ஒருவினையின்மை, குறைவில் அறிவுடைமை, கோத்திரமின்மை அப்படின்னு பிங்களத்தில் அதனுடைய குறிப்பு இருக்கு. இதையெல்லாம் உள்ள பெருமாளே அப்படின்னு எம்பெருமான்ட்ட வேண்டிக்கிறார். சொல்லிட்டு ரெண்டாவது பகுதி போறார். ரெண்டாவது பகுதியில முதல் 2 அடி, அதாவது 5-6 அடிகள்லாம் எல்லாமே வந்து தாளவைகள். தகு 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 திகு குகு திகு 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 தந்தத்தனத்தன தந்தத்தனத்தன தனனான தகு கு தகு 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 தகுதி திகுதி திகு திகு திகுதி தன்றத்தரத்தர தின்று திரி திரு என்று தாழ என தாளம் தொகுதி வெகுமுரசு கரடிகை டமரு முழவு தவில் தம்பட்ட மத்தளம் இனம் பட்டடக்கை பறை பதலை பல திமிலை முதல் அதிர உதிர் பெரிய தலை மண்டை திரள் பருகு சண்டை திரள் கடுகு துடர் நிபிட கருடன் அடர்தர கரடம் முகுமுக என வந்து உற்றிட குடர் நினம் துற்று இசைத்ததிர முதுபேய்கள் சுனகன் நரி நெரு நெரு என இனிது இனிது தின வினை செய் வெம் குக்குடத்த கொடி துங்குக்கு குக்கென அடனமிடு திசை பரவி நடனமிட அடல் இரவி திங்கள் பிரபைக்கதிர்கள் மங்க பிரசித்த குல துரக கஜ ரத கடகம் முரண் அரண நிருதர் விரல் மிண்டை குலைத்து அமர் செய்த அண்டர்க்கு உரத்தை அருள் பெருமாளே என்று தாளக்கூட்டங்களும் தாளத்தான் சொல்லி அந்த தாளக்கூட்டங்களும் பல முரசவாத்தியங்களும் கரடிகை தமருகம் உழவு தவில் தம்பட்டம் மத்தளம் பறையினத்தைச் சேர்ந்த டக்கை இடக்கை பறை பதலை பல திமிலைகள் முதலான வாத்தியங்கள் அதிர்ச்சியான ஒலிகளை செய்ய போரில் அற்றுவிடும் பெரிய தலை அதாவது மண்டைத்திரளை கூட்டத்தை உண்டும் உண்ணும் சண்டையிடும் கூட்டமான கழுகுகளும் அவைகளை தொடரும் நெருங்கி கூட்டமாய் வந்த கருடன்கள் நெருங்கி வர கரடம் காக்கைகள் மொகுமுகு என்று வந்து உற்றிட சேர இவை யாவும் குடல் நினம் மாமிசம் இவைகளை துற்று உண்டு இசைத்து அதிர கூச்சலிட்டு முழங்க பழம்பேய்கள் சுனகன் அதாவது நாய் நரி இவை நெரு நெரு என்னும் ஒலியோடு இனிது இனிது தின்ன ருசிக்கின்றது ருசிக்கின்றதுன்னு உண்ண என்று தின்னும் தொழிலை செய்ய வெங்குக்குடத்த கொடி கொடிய கோடிய உடைய கொடி துங்கு குகுக்கு என்று ஒலிக்க வடனமிடு திசையை பரவி வடு அன்னம் வடு வெளிப்படும் அன்னம் உணவு ஈடு கிடைக்கின்ற அல்லது அடனமிடு அலைந்து திரியும் திசையை போற்று செய்து நடனமிட கூத்தாட வலிமை வாய்ந்த சூரியன் சந்திரன் இவைதம் ஒளிக்கிரணங்களும் மழுங்க பேர் பெற்ற சிறந்த குதிரை யானை தேர் சேனை வலிய அரணம் கோட்டை மதில் இவைகளை கொண்ட அசுரர்களின் வலிமையையும் துடுக்கையும் அடக்கி ஒடுக்கி போர் புரிந்து தேவர்களுக்கு உரத்தை அதாவது வலிமையை அருளிய பெருமாளே உன்னடி அருளாதோ. இப்ப இதுல வந்து முரசு கரடிகை டமருகம் முழவு தமிழ் தம்பட்டம் மத்தளம் டக்கைன இடக்கை பறை பதலை திமிலை இவையெல்லாம் வாத்தியவைகள். திமிலைனா சல்லரி எனப்படும், கரடினா தட்டை எனப்படும், பதலை என்பது ஒரு கட் பகுவாய் பறை, முரசுனா துந்துபி எனப்படும், தம்பட்டம் முரசு முழவு என பொருள்படும், இடக்கை ஒரு வகை பறை, இதில் ஒரு வகை பறை. இதெல்லாம் பிங்களத்தில் இருக்க குறிப்பு. வடுனா வடுத்தல், வடனமிடு அப்படின்னா வடுனா வடுத்தல் வெளிப்படுத்துதல், வடு தெழு கொலை முளைங்கிறார் கல்லாரத்துல.
Electricity produced?
இப்ப இந்த நீண்ட நெடிய பாடல்ல எம்பெருமான்ட்ட என்ன வேண்டுகிறார் அப்படின்னா,
Ah, okay, they've given you at the top 425 standard.
குன்றக்குடி மேவும் குமரா உமது திருவடியை தந்தருளின்னு வேண்டுகிறார். ககுப நிலை குலைய, ககுபுன திசை, கலைப்படுதல் உந்தி, உந்தாத அன்போடு உருத்திரம் சொல்லுங்கிறார் திருத்தொண்டர் திருவந்தாதியில்.
But the generator, you need to add up both the natural gas and
பிறப்பற நினைத்து முருகா அடியனுடைய பிறவி அருமாறு தேவரீர் திருவுள்ளத்தில் நினைந்து அருள வேண்டும் நடிக்கிறார். அட்ட சித்த குணை இதனுடைய எண் குணங்கள் முன்னாடியே படிச்சிட்டோம். இந்த திருப்பூருடைய பிற்பகுதி பார்த்தீங்கன்னா போர்க்களத்தில் வர்ணனைகளும் வாசிக்கும் வாத்தியவைகளும் விரிவாக சொல்றார். இதெல்லாம் அருணகிரி பெருமான் மட்டுமே தொட்ட உச்சம். இந்த அற்புதமான பாடலை எம்பெருமான் பழனியாண்டவன் திருவடியிலும் குன்றக்குடி அமர் பெருமான் திருவடியிலும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமான் திருடலே சமம் சமசம் பழனாபுரி இறை கரோகர சண்முகநாத பெருமாளுக்கு அரோகரா. முருகாசன்.